Praise the Lord. நான் 7th standard வரைக்கும் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் லைஃபு. அது வந்து நான் என்னை வந்து என்னோடய ஐடென்டிட்டி வந்து நான் வேறு மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் 10th middle வந்து அப்போ வந்து இந்த ஜினாஸ்கோ மெசேஜ் அண்ணே நடத்தினார். அப்போ வந்து நான் ஏசப்பா வந்து எப்படி பார்க்கணும், தேவனை எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நல்லா கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி எப்படி தேவனை பார்த்தேன்னா, அவர் ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சால் அடுத்து உடனே தண்டனை, உடனே தண்டனை கொடுப்பாரு, அடிச்சிருவார், போட்டு தள்ளிடுவார். உடனே நான் ஏதாச்சும் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் போச்சு நரகம் அப்படின்னு நான்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் அந்த மெசேஜுக்கு அப்புறம் வந்து எனக்கு எப்படி மைண்ட் வந்துச்சுன்னா, எனக்கு வந்து ஒரு Best friend இருக்கார். எனக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு பெரிய காரியம் இருக்குன்னா, நீ பண்ணு, உன் பின்னாடி நான் இருக்கேன், நீ தைரியமாக பண்ணு, அந்த அளவுக்கு எனக்கு பூஸ்டப்பாக இருக்க எனக்கு ஒரு ஆள் இருக்காங்க, எனக்கு ஒரு அப்பா இருக்காங்க. சாதாரண அப்பா கிடையாது, ஒரு பெரிய பெரிய தகப்பன்னு. ஸோ அந்த காரியம் வந்து எனக்கு ரொம்ப இதாச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த 11th ஸ்டார்டிங்கில் வந்து 10th முடியும் போது நான் ஒரு டிசிஷன் எடுத்தேன். இனிமேல் இப்போ வரைக்கும் நான் 10th எப்படி இருந்தேனோ நான் 11th அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் எனக்கு லைஃபே வேறு மாதிரி இருக்கணும். ஸோ வந்து நான் ஐடென்டிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாமல் இருந்தனால அதுக்கப்புறம் ஏசப்பா எப்படி பார்த்தேன், அந்த அந்த இதை வச்சு என் வாழ்க்கையை வந்து அப்ளை பண்ணணும்னு நான் வந்து முடிவு பண்ணேன். எப்போவுமே நான் நைட்டு தூங்கும் போது லேட்டாக தான் தூங்குவேன். எங்கள் அம்மாவுக்கும் தெரியும். நான் படித்து முடிக்கிற வந்து சீக்கிரம் படிச்சிருவேன், ஆனால் வீணுக்குன்னே நான் லேட்டாக தான் தூங்குவேன். ஆனால் ஏன்னா அப்போ வந்து நான் வந்து நைட் வந்து தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, எங்கள் அம்மா தூங்கிடுவாங்க. அப்போ வந்து நான் வந்து ஏசப்பா கிட்ட பேசுவேன், அது வந்து யாருக்குமே தெரியாது, எங்கள் வீட்டில் யாருக்குமே. அப்போ பேசும்போது தான் நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்னென்ன சுச்சுவேஷன், ரொம்ப ஹார்டான சுச்சுவேஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ஏசப்பா நேரத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார், அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து ஸ்கூலில் தான் நான் மேக்ஸிமம் நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப இது பண்ணி இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தன் என்னென்னா பேட் வேர்ட்ஸ் ரொம்ப பேசுவான், வீணுக்குன்னே பேசி திட்டி வம்பிழுப்பாங்க. ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா தேவையில்லாமல் பேசுவாங்க. எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் பேசுவாங்க. பட் நான் அந்நேரத்தில் ஏசப்பா இருந்தால் என்ன பண்ணுவார், அந்த மாதிரி நான் இருந்து நான் பண்ணும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. நான் வந்து அப்போ வந்து அமைதியாக இருந்தேன், எந்த மாதிரி ரியாக்ஷனும் எதுவுமே கொடுக்கல. அவங்க ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணால் அதுதான் திருப்பி எனக்கு வரும், அப்படி ஒரு மைண்டில் வச்சுருந்தனால நான் வந்து எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருந்தேன். சரி, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அவனும் எதுவும் என்னை எதுவும் பண்ணல, நானும் அவனை எதுவும் பண்ணல. ஆனால் எனக்குள்ளே ஒன்று தோணுச்சு, நான் வந்து ஹீல் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணேன், அவனை வந்து மன்னிச்சு விட்ட மாதிரி எனக்கு இதாச்சு. அதனால் அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அவனே வந்து சாரிடா, நான் பண்ண தப்பு தான்டா அப்படின்னு அவனே வந்து இது பண்ணிட்டான்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி தான் மிஸ்ஸும் ஒரு வாட்டி என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து நல்லா தான் மார்க் எடுத்துகிட்டு இருந்தேன். மிஸ் வந்து என்னால் தான் 2 பேர் வந்து மார்க்கு டாப்பர்ஸ் வந்து மார்க் கம்மியாகிறாங்கன்னு மிஸ் வேறு கேஸ் போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து சரி, நான் வந்து எதுவுமே ரியாக்ட் பண்ணல, மிஸ் எதுவும் சொல்லலை. ஆனால் அதே மிஸ் வந்து என்னோட இன்னொன்று 2 ஃப்ரெண்ட்ஸ் வந்து தேவையில்லாமல் ஏதாச்சும் பேசியிருக்காங்க. அவங்க வந்து மிஸ்ஸு மேலே ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டு மிஸ் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் வந்து எதுவுமே இது பண்ணல. மிஸ்ஸு வந்து நான் அடுத்த நாள் தான் எப்பயும் போல் தான் கிளாஸுக்கு போகிறேன். மிஸ்ஸு வந்து இப்போ நான் வந்து இப்போ வேறு ஸ்கூல்லேருந்து இப்போ எங்கள் ஸ்கூலுக்கு நான் புதுசாக வரேன்னா மிஸ் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க ஃபஸ்ட் டே, அந்த மாதிரி இப்போ புதுசாக ஒரு நல்ல பையன் மாதிரி என்னைய பார்க்க ஆரம்பித்தாங்க. என்னைய ஒரு எப்படின்னா ஒரு நல்லா தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வாழ்க்கையில் வந்து அப்ளை பண்ணும் போது தான் என்னை ஆண்டவர் அன்பை வந்து ரொம்ப புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. ஸோ அவர் வந்து சும்மாலாம் மன்னிக்கலை. எப்படின்னா இப்போ நம்ம ஒரு பிள்ளையாக நினச்சி தான் அவர் மன்னிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் நானும் மன்னிக்கணும்னு நினச்சி தான் நிறைய பேரை மன்னிக்க ஆரம்பிக்க. ஆனால் எனக்குள்ளே வந்து பீஸ் உண்டாகுது. அந்த பீஸால் வந்து எனக்கு வந்து ஹாப்பினஸ் வருது, நிறைய ஹாப்பினஸ்ஸு. என்னால் வந்து நிறைய பேர் சந்தோஷமாக வச்சுக்க முடியுது. நான் அந்த அந்த இதை நான் ஸ்ப்ரெட் பண்ண முடியுது. அதனால் முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அந்த ஐடென்டிட்டி எனக்கு தெரில. இப்போ ஆனால் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, என்னால் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும், ஆனால் நான் சந்தோஷமாக வச்சுக்க முடியும்னு ஒரு தோணுது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்காக நன்றி.